mesha lagnam அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சபூத ராசியில அது நெருப்பு ராசி. அப்ப இயல்பாக இந்த நெருப்புன்றது யாருக்கு? நெருப்புக்கு எப்படி இருக்கும்? நெருப்பு நிம்மதியா இருக்க முடியுமா? ஆனா மத்தவங்களுக்கு அது குளிருக்கு நல்ல கதகதப்பா இருக்கு. நான் நெருப்புக்கு பக்கத்துல போய் இருக்கிறேன். நல்ல சமையல், ருசியான சமையல் நெருப்புனால கிடைக்குது. நெருப்புனால கிருமி நம்மளை வந்து அண்டாம இருக்கு, ஆரோக்கியமா இருக்கிறேன். இதெல்லாம் இருக்கா? அதெல்லாம் யாருக்கு? பிறருக்கு, பிறருக்கு. அப்ப மேஷ லக்ன அன்பர்களே, நீங்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றால் இருக்க முடியாது. அப்ப உங்களுக்கு நிம்மதி எதுல கிடைக்கும் தெரியுமா? மத்தவங்களுக்காக நீங்க வேலை செய்ய வேலை செய்ய பெரிய நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நீங்க சொபிஸ்டிகேட்டடா இருக்க முடியுமா? சொகுசா இருக்க முடியுமா? வாய்ப்பில்ல ராஜா. நெருப்பு லக்னமாக இருந்து கொண்டு நீங்கள் சொகுசாக வாழ வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றால் அது இயற்கைக்கு எதிரானது. புரிஞ்சுக்கோங்க. பொதுவாக இயற்கைக்கு எதிரானது, இயற்கைக்கு உகந்ததுன்னு இருக்கு. இந்த லக்ன அடிப்படையில பார்க்கும் போதும் இயற்கைக்கு எதிரானது, இயற்கைக்கு உகந்ததுன்னு இருக்கு. அப்ப மேஷ லக்னம் சேர்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க? ஊரு வேலையை இழுத்து போட்டு பார்ப்பாங்க. புரியுதா? என் வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு காரியம் செஞ்சு கொடுங்க, உடனே நடந்துரும். அதே காரியத்தை அவருக்கு செஞ்சீங்கல்ல, அதே மாதிரி எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னா நடக்காது. ஏன்? நீங்க ஊருக்கு உழைப்பதற்காக பிறந்திருக்கிறீர்கள். புரியுதா? இதுக்கு பேர் தான் தர்ம ராசின்னு பேரு. இந்த தர்ம லக்னம் என்று சொல்லக்கூடிய mesham, சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகளும் தர்ம ராசிகள். இந்த லக்னத்தை சேர்ந்தவர்கள் நீங்கள் எப்படி இருக்கணும்? சர்வீஸ் ஓரியன்டா இருக்கணும். நீங்க ஜெயிக்கணும்னா ஒண்ணும் இல்ல, அடுத்தவங்களுக்கு என்ன தேவைன்னு பார்த்தா அந்த அடுத்தவர்களுடைய தேவையை நீங்க பூர்த்தி பண்ணிக்கிட்டே போங்க. வாழ்க்கையில ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்துடலாம். அதை விட்டு விட்டு தான் தனது அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா நோயால், நோயால், எதிரிகளால் அவதிப்பட வேண்டிய, அவமானப்பட வேண்டிய சூழல் ஏற்பட்டு விடும். ஏன்? நீங்களே உங்களுக்கு எதிரி ஆயிடுவீங்க. உங்களுடைய புத்தி தான் ஆறாம் அதிபதி புதன், உங்களுடைய செவ்வாய் தான் எட்டாம் அதிபதி, லக்னாதிபதி தான் எட்டாம் அதிபதி. அப்போ உங்களுக்கு நீங்களே கெடுதலை செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடும். மேஷ லக்ன அன்பர்கள் நல்லா கவனிங்க. அவங்களுக்கு நோய பிரஷர் இருக்கு சார், எனக்கு சரியா சம்பாதிக்க முடியல சார், பிரச்சனையில இருக்க சார், குடும்ப பிரச்சனை இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, நீங்க புலம்புனீங்கன்னா அதுக்கு மூல காரணம் உங்களுடைய சுயநலம். சுயநலத்தை தூக்கி ஓரம் கட்டிட்டு, இல்ல இல்ல நான் என்னை பத்தி நான் நினைக்கவே இல்லை சார், என்னை பத்தி நான் நினைக்காம வேற யார் சார் நினைப்பா? பக்கத்து வீட்டுக்காரனா எனக்கு சாப்பாடு போடுவான், பக்கத்து வீட்டுக்காரனா எனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பான், என்னை பத்தி நான் தானே நினைக்கணும், நான் எனக்கு தேவைகளை நான் தானே பூர்த்தி பண்ணிக்கிறோம் அப்படின்றது நியாயமான வாதமாக இருந்தாலும் கூட நீங்கள் உங்களுடைய உணவை பற்றியோ உங்களுடைய உடையை பற்றியோ உங்களுடைய உறைவிடத்தை பற்றியோ உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியோ நீங்கள் நினைக்க கூடாது. அப்படி நினைச்சீங்கன்னா சக்சஸ் ஆகாது. அப்ப நீங்க அதை பத்தி நினைக்காம அடுத்தவர்களுக்கான உணவு, அடுத்தவர்களுக்கான உறைவிடம், அடுத்தவர்களுக்கான எதிர்காலத்தை பற்றி நீங்கள் நினைக்க ஆரம்பிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களை தூக்கி உயரத்துல வச்சிருவான். யாரு வச்சிருவா? சனி என்ற கிரகம் உங்களை தூக்கி உயரத்துல வச்சிரும். இது என்ன காரணம்னா ரொம்ப ஆச்சரியமான உண்மை. சரலக்னத்திற்கு எது பாதகஸ்தானம்? 11ஆம் இடம் பாதகஸ்தானம். மறக்கல இல்ல? mesham என்பது சரலக்னம் தானே. அப்ப 11ஆம் இடம் என்பது எது? கும்பம். 11ஆம் இடம் என்பது அதனுடைய குணாதிசயம் என்ன? சுயநலம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. 5ஆம் இடத்தினுடைய பண்புகள் எது? பொது நலம். புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த 11ஆம் இடம் என்பது பாதகத்தை செய்யும். புரியுதா? அப்ப நான் சொல்றதுக்கு லாஜிக் வந்துருச்சா? 11ஆம் இடம் என்பது உங்களுக்கு பாதகத்தை செய்யும். லாபஸ்தானம் சொன்னீங்க இல்லையா? மேச லக்னத்துக்கு லாபஸ்தானம்லாம் கிடையாது, அது பாதகஸ்தானம். அப்ப 11ஆம் இடம் உங்களுக்கு பாதகத்தை செய்யும்னா எது பாதகத்தை செய்யும்? உங்களுடைய சுயநலம் தான் உங்களுக்கு பாதகத்தை செய்ய காத்திருக்கிறது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப நீங்க சுயநலத்தை விலக்கி விட்டீர்கள் என்றால் எப்படி இருக்கும்? ஜம்முன்னு வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். புரியுதா? லாஜிக் என்ன காரணம்? சுயநலத்திற்குரிய ஸ்தானம் பாதகஸ்தானமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் நீங்கள் சுயநலமாக செயல்பட்டீர்கள் என்றால் யார் உங்களை அடிப்பாரு? அந்த பாதகஸ்தானத்திற்குரிய அதிபதி சனிதான் உங்களை நடத்தி கொண்டு போகணும். அவர் தான் 10ஆம் அதிபதியும் கூட, கர்மஸ்தானாதிபதியும் அவர் தான். உங்களுக்கு உங்க கர்மஸ்தானத்தை ஒழுங்காக செயல்பட விடமாட்டார். இத உண்மையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஆனா சுயநலத்தை விட்டுட்டு இருக்க முடியுமா? ஏன்னா நெருப்பு என்றால் பொதுவாக நம்மிடம் உடலில் என்ன சொல்லுவாங்க, பொதுவா நம்ம உடம்புல என்னென்ன குணாதிசயங்கள் இருக்கு? காம குரோதங்கள், மதம், ஆச்சரியங்கள் அப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுல ரொம்ப முதன்மையான உணர்வு என்பது காமம். காமம்னா நீங்க எடுத்த உடனே நேரா கட்டிலுக்கு போகாதீங்க. காமம் என்பது விருப்பம். காமம் என்பது விருப்பம் அப்படியே வச்சுக்கோங்க. எனக்கு என்னுடைய விருப்பம் தான் காமம், சரியா? அப்ப நெருப்பு ராசிகளுக்கு, நெருப்பு லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு காமம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். உங்க விருப்பம் உங்களை ஆளுமை செய்யும். புரியுதா? உங்க விருப்பம் உங்களை ஆளுமை செய்கிறது என்றால் பின்னாடி யாரு வர்றா? சனி வந்து உங்களை அடிப்பா, தயாரா வச்சுக்கோங்க. அப்ப உங்களுடைய விருப்பம் என்பதை அப்படியே தூக்கி ஓரம் கட்டிடணும். இதுதான் தலைமை பண்பு. உங்களுடைய விருப்பம் ஒன்றாக இருக்கலாம், ஆனால் நீங்க என்ன செய்றீங்க? மற்றவர்களுடைய விருப்பத்திற்காக உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் புறந்தள்ளினீர்கள் என்றால் நீங்க தான் தலைவன். மேஷ லக்னத்துல சூரியன் உச்சம், அப்ப நீங்க தான் தலைவன். உங்களுக்கு பின்னாடி கூட்டம் கூடி வருவார்கள், ஓடி வருவார்கள். எல்லாருடைய விருப்பத்தையும் புறந்தள்ளி விட்டு நான் சொல்றதை செய் அப்படின்னா ஒருத்தன் கூட பின்னாடி இருக்க மாட்டான், எல்லாரும் ஓடிடுவான். சாகும்போது தனியா சாகணும். தண்ணி எடுத்து கொடுக்கறது கூட ஆள் இருக்காது. யாருக்கு மோட்சம் கிடைக்கும்? சுயநலமற்ற மனிதர்களுக்கு மட்டுமே மோட்சத்துக்கும் சாத்தியம். ரொம்ப பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கு, எனக்கு அடுத்த பிறவி இல்லைன்னு சொல்றாங்களே சார், மோட்சத்துக்கு போறேன்னு சொல்லுவாங்களே சார், எது சார் புஷ்பக விமானம் வருமா இல்ல வேற ஏதாவது வருமா? வாய்ப்பு இல்லை ராஜா. உனக்கு மோட்சம் கிடைக்கும்னு நீ எதிர்பார்க்கிற பத்தியா, அப்பவே மோட்சம் கிடைக்காது. புரியுதா? அங்கே எதிர்பார்ப்பு வந்துருது இல்லையா? அப்ப எதிர்பார்ப்பற்ற மனிதர்களுக்கு மட்டுமே மோட்சம் சாத்தியம். எண்ணமற்ற மனிதர்களுக்கு மட்டுமே மோட்சம் சாத்தியம்.